வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்தி எல்லாத்தையும் கேட்டுட்டாரு. இதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்காது. பா இதுதானே நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருந்தோம். கார்த்தி எப்படியே கேட்டுட்டே தங்கம் வாயா வாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வத்தோட இருந்தோம். ஆனா கார்த்தி எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கலைங்க. ஏதோ பேசின்னு இருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி எப்படியோ நல்லபடியா நான் வந்துட்டேன், நீங்க நான் வந்துட்டேன்னு சந்தோஷப்படுறீங்க. ஆனா அந்த கௌதம் வெளியே வந்துட்டானேன்னு சொல்லிட்டு நான் ஆத்திரப்பட்டுன்னு இருக்கேன். அப்படியே சும்மா ரணகலமா இருக்கேன், உடம்பெல்லாம் கொதிக்குது ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காரு. என்ன கார்த்தி இதெல்லாம் இப்படியெல்லாம் நீ பேசலாமா சொல்லு அப்படின்ற மாதிரி மறுபக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரு எப்படியாவது இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் இந்த சொத்து பூராமே நம்ம கௌதம் பேர்ல இல்லை, இந்த சொத்து சரிசமமா போயிறதுக்கு அவங்க அப்பா அம்மா பேர்ல தான் இருக்கு. ஆனா இந்த SSK கேடு கெட்டவன் இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டு அஞ்சலி கிட்ட இருந்து டாக்குமெண்ட் வாங்கி அதை போலியோ ஒரு டாக்குமெண்ட்டா ரெடி பண்ணி இப்ப கார்த்தி கையில கொடுத்து கார்த்தி மனசை கலைச்சிட்டு இருக்காங்க. அதனால கார்த்தி என்ன நினைச்சுன்னு இருக்கான், கார்த்தியை பொறுத்த வரைக்கும் கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து இந்த சொத்து மொத்தத்தையும் சுருட்டாங்க, இனிமே அவங்கள விடக்கூடாது, இந்த சொத்தை திரும்ப சொல்லிட்டு புரியாத ஒரு புதிரா இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கின்னு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போதோ எதுல போய் முடிய போதோ சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே எதுக்குடா இந்த மாதிரி பண்றாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க தோணும். என்னங்க பண்றது, மனசாட்சியே கடையில அடகு வச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த கார்த்தி இந்த மாதிரி பண்ணிருக்கான். கார்த்தியை கஷ்டப்பட்டு காப்பாத்தி ஐயோ போரா போராடாத போராட்டமெல்லாம் போராடி இதெல்லாம் தேவையா நம்ம இலக்கியாவுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். செய்யாத தப்புக்கு ஒரு பக்கம் நம்ம கௌதம் ஜெயிலையும், மறுபக்கம் நம்ம இலக்கியா கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணியும் நம்ம மீண்டும் இவங்க ரெண்டு பேர் மேலே கேஸ் போறதுக்கு நம்ம கார்த்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயின்னு இருக்காங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி போலியான ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு என் சொத்தை எல்லாமே திருடிட்டான் எங்க அப்பா கிட்ட இருந்து. எங்க அப்பா இதுல கையெழுத்து போடல, அவன் இந்த வீட்டோட புள்ளையே இல்லை, அவன் தத்து புள்ள, நான் தான் இந்த வீட்டோட உரிமையான புள்ள, இதெல்லாம் என்னோட சொத்து, என்னோட சொத்து மொத்தத்தையும் எனக்கே தராம அவனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான், இதை நீங்க தான் திரும்பி வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு மனு கொடுக்கறது, போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுக்கறதுமா போயின்னு இருக்கு. வந்து ஒரு நைட்டு கூட நிம்மதியா தூங்கல. காலையில இறந்த உடனே போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து இவருக்கு ஒரு லெட்டர் வருது. அதை பார்த்ததும் இந்த மாதிரி கேஸ் வந்திருக்கு. அடடடடடடடடா, வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைடா நமக்கு, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், இதுக்கு அடுத்து நம்ம இதை சமாளிச்சு வெளியே வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முடியுங்க. முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லலைங்க. முயற்சி செஞ்சா எல்லாமே செய்து முடிக்கலாம். அது போலதான் இவங்க செஞ்ச தப்புக்கு இவங்களுக்கு சரியான தண்டனை கரெக்டான நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கிற நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் சும்மா அள்ளு விட்டுருவாங்க. ஐயோ தெரியாம நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி காலிலே விழுந்து கதறினாலும் நம்ம கௌதம் மன்னிக்க மாட்டாரு. இனிமே நீ எனக்கு தம்பி இல்லை, நான் உன் அண்ணனும் இல்லை, நான் தத்து புள்ளியாவே இருந்துன்னு போறேன், உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ, இந்த சொத்து எல்லாமே நீயே வச்சுக்கோப்பா, உன்னோட பாசம் அன்பு அக்கறை தான் வேணும், அரவணைப்பு, இந்த வீடு ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய ஆசைப்பட்டா நான் ஆசைப்பட்டா, நாங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டதும் இங்க நடக்கல, அதுக்கு மேல நீ ஆசைப்பட்டாதான் உனக்கு நடந்திருக்குன்னா அது நீ ஜெயிச்சதாவே வச்சுக்கோ, நாங்க தோத்துட்டுங்க. SSK உன் பிசினஸ் ரீதியா நான் அடிக்கிறேன் தானே உனக்கு பிரச்சனை, இனிமே இந்த பிசினஸே எந்த இல்லை, எல்லாமே கார்த்தி தான். இனிமே கார்த்தி கூட நீ எப்படி கோஆபரேட் பண்ணி கார்த்தி எப்படி ஜெயிக்க வைக்க போறேன்னு சொல்லிட்டு நான் பார்க்க தான் போறேன். டே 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 அவன் ஏன் புள்ளடா, நான் வேணான்னா அந்த இடத்துல அவன் டெண்டரே எடுக்க மாட்டான், எந்த ஒரு பிசினஸ்லயும் அவன் இன்வால்வ் ஆக மாட்டான், அதுதான் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன எஸ்எஸ்கே இதுல நார்மலா நம்ம ரெண்டு பேரும் அப்பா புள்ள மாதிரி தான், ஆனா போட்டி பிசினஸ்ன்னு வந்தா அது போட்டி போட்டி தான் தனியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கார்த்தி உனக்கும் ஒரு பாய்சன் போடணும் போல, இது வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சு ஓரம் தள்ளி இந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், அடுத்து உன்னையும் இந்த மாதிரி பண்ண வைக்க பாக்குற பாத்தியா, இதுதான் தம்பி தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே மைண்ட் வாய்ஸா இருக்கு. தாட்சாயணி வந்து டேய் கார்த்தி ஒண்ணு இல்லாத உனக்கு சொத்தெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு மீட்டு தந்தா என்னடா திமிர்ல பேசினு இருக்க, திமிரு என்ன திமிரு ஏற்றுக்குதா உனக்கு மவனே, இதுதான் லாஸ்டா இருக்கணும், இதுக்கு மேல தேவையில்லாத எதனா பிரச்சனை வந்த பிரச்சனையை கொலக்கிறது நொலக்கிறதுன்னு எதனா வச்சுக்கிட்டே வச்சுக்கா செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாட்சாயணி சொல்றாங்க. நான் தாட்சாயணி லேடி அப்படியே சும்மா சூப்பர் ஸ்டாரா நீங்க அப்படியே அல்லு விடுது ஒரு பக்கம் பயம் கிளம்புது, ஐயையோ என்ன சொல்ல போகிறாய் அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல பிரச்சனையே சொல்ல தேவையில்லடா, எனக்கு இந்த சீரியலே வேணாடா, இப்படியே நான் ஊரை பார்த்து பொடி நடியா கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆத்திரமும் உங்களோட ஆவேசமும் எனக்கு புரியுதுங்க. என்னங்க பண்றது, நம்ம என்னதான் சொன்னாலும் விழுந்தா இந்த குட்டையில தான் விழுவுன்னு சொல்லிட்டு வாண்டடா போய் விழுறவங்கள நம்ம தடுக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலையில துண்டை போட்டு ஒரு பக்கம் நம்ம போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மோசமான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு நம்ம இலக்கியா சீரியல் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்தி அடிச்சு ஓட விடணுங்க ஒரு பக்கம் மாங்காய் மடையன் என்ன நடக்குது ஏது நடக்குது எந்த ஒரு பிரச்சனையும் தெரியுதுல, இவன் இஷ்டத்துக்கு இவன் இஷ்டமாயிரா ஆடினு இருக்கான், இவனை வச்சு நம்ம என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா ஒரு இதை ஆரம்பிக்கலாம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்க போறோம் சீரியல, இதுக்கு மேல தொடக்கமும் ஆரம்பம் ஒரே மாதிரி இருக்குமான்னு சொல்ல சொல்ல முடியாது, ஆனா ஆரம்பம் வேற லெவல்ல இருக்க போதுங்க. சரி முடிஞ்ச கதை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தி இன்வால்வ் ஆன பிரச்சனை கார்த்தி அப்ப மாட்டுன்னு முழிக்க போறாரு. கார்த்தி நீ எப்படியாவது கௌதம ஆட்டிய போட்டு கௌதம் சொத்தெல்லாம் சுருட்டுன்னு நீ நினைச்ச, ஆனா உன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் சுருட்டுன்னு அந்த எஸ்எஸ்கே நினைச்சான். எஸ்எஸ்கே கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை நீயே நாசனம் பண்ணின, இதுக்கு மேல உன்னை காப்பாத்துறதுக்கு யார் கையில இல்ல, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு உன் பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கிட்ட. அதனால யாருக்கும் எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, எந்த ஒரு குஷ்டமும் இல்லை, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பார்த்துன்னு போக போறாங்க. இதுக்கு மேலேயாவது நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவரு வந்து புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு நடந்துப்பாரா, இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் ஆயினே இருக்கு. எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நாம பெருவட சேவல் கோழி குஞ்சுகள் இந்த மாதிரி சேல்ஸுக்கு வளர்த்துட்டு இருக்கோம். யாருக்காவது பெருவிடை கோழி குஞ்சுகள் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கான டோர் டெலிவரி கண்டிப்பா உண்டு. நீங்க நேர்ல வந்து பார்த்தோம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சிறந்த ஆஃபர்ஸ் நம்ம இதில் போயின்னு இருக்கு Kowshika review. அதனால யார் யாருக்கு வேணுமோ வேணுன்ற நண்பர்கள் கண்டிப்பா மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.